Welcome to my channel. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு இந்த வருமானமே போதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நானே டெலீட் பண்ணிவிட்டேன். அதுக்குண்டான காரணத்தை சொல்லிடுறேங்க. இந்த வீடியோ எங்கள் வீட்டில் பார்த்துட்டு எதுக்கு இதெல்லாம் போய் வெளியே சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்ட்டு என்னுடைய ஃபாதர் தந்தை சத்தம் போட்டார். என்னுடைய அண்ணனும் சத்தம் போட்டாங்க. அதுக்கு தான் டெலீட் பண்ணிட்டேன். இதுக்கும் வந்து நிறைய எதிர் கமெண்ட்டு பண்ணுவாங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து இப்போ வந்து போடுறேங்க. அதாவதுங்க அவங்க தாங்க வீட்டுக்குள்ளே நடக்கிறது ஒன்று விடாமல் வீடியோ போடுறாங்க. அந்த மாதிரி நாம் பண்ணக்கூடாது. மறுபடியும் தோட்டத்தை வீடியோ போடுவேன். இப்போ வந்து ஏன் வந்து இந்த வருமானத்தை பற்றியெல்லாம் இதில் பேசிட்டு இருக்கிறேன்ட்டு வீட்டில் கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க. அதனால தான் டெலீட் செய்யப்பட்டேன். இது அந்த சங்கீத சாய் 66 சேனல் வேணால் போய் பாருங்கள். அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, தோட்ட வேலை செய்கிற, ஆடு மாடு மேய்க்கிற வேலை அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கேவலம் இல்லைங்க. வலைதளத்தில் உட்காந்துட்டு ஒரே இடத்துல வருமானம் பார்க்குறதா தப்பு. எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் ஆடு மாடு மேய்க்கலாம். அது வந்து தூய்மையான பணி தான். ஆடு மாடு பால் கறக்கு, அதாவது அது இல்லைன்னா ஒரு டீ காப்பியும் கூட கொடுக்க முடியாது. ஏன் இந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன்னா, வீட்டில் இருக்கிறவங்க சத்தம் போட்டாங்க. அப்புறம் அந்த சங்கீத சாய் அவர்கள் வந்து வீட்டுக்குள்ளே வீடியோ போடுங்கன்னு வீடியோ போடுங்கன்னா இருக்கிற திருடனெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர நான் தயாராக இல்லை. வேணால் அவரை வீட்டுக்குள்ளே நடக்கிறத அவரையும் போட சொல்லுங்கள். அந்த இளவரசர் மாதிரி நான் பண்ண மாட்டேன். இதுக்கு தான் இந்த வீடியோ நான் மறுபடி இப்போ போடுறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம வீட்டில் எங்கள் அண்ணன் வந்து சத்தம் போடுறாரு. அதாவது எதுக்கு நீ வந்து இந்த வருமானம் இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சத்தம் போடுற. அவங்க கேட்டதுக்கு தான் அந்த பதில் கொடுத்தேன். இப்போ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த சங்கீதா சாய் 66 அந்த சேனல் நம்மளை வந்து வம்புக்கு இழுக்கிறாரு. இல்லை அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. வேணா பாரு, கமெண்ட் பண்ணுறாங்களே இல்லையான்னு பாருங்கள். அவங்க ஆதரவாக இருந்தால் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிடணும், அவங்களோட வச்சுட்டு நம்மளை வந்து வம்புக்கு இழுத்தால் அவர்களை பற்றி போட வேண்டி வரும். எனக்கும் அந்த சங்கீதா சேனலுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவங்கள பற்றி நான் பேசுனா, என்னை பற்றி பேசுனால தான் நான் அவங்கள பற்றி நான் பேசினேன். அவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கு தான் இந்த பதிவு. மொத்தத்தில் அந்த வீடியோ நானே நீக்கிவிட்டேன். நம்ம வீட்டில் சத்தம் போடுறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே பிரச்சனையாக நான் விரும்பலை. அதே எங்கள் அண்ணன் குறிப்பாக சத்தம் போடுறாங்க. நீ வெளியே தோட்டத்தில் வீடியோ போடுற ஓகே, இந்த வருமானத்தை பற்றியெல்லாம் எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. எல்லா வீட்லேயும் இளவரசர் மாதிரி கிடையாது. அவர் தான் வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிறது ஒன்று தான் போடுறேன்னா நாம் அந்த வேலையை பண்ணக்கூடாது. மொத்தத்தில் இந்த வீடியோ இதுக்குத்தான்.